அங்கே பார்த்து சொல்லு. சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் ஃப்ரை,
இன்னைக்கு லஞ்ச் ரொட்டீன் வந்து சங்கரம் fish fry, Sankaram fish and Sankaram குழம்பு, ஃபிஷ் குழம்பு.
fish குழம்பு.
Hi,
hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்ட்டா, மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் வந்து சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நான் மதியத்துக்கு என்ன லஞ்ச் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சாதம் வச்சுட்டேன், குழம்பும் ஃப்ரையும், ஒரு கிரில்டு ஃபிஷ் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நல்ல சங்கரா கிடச்சிச்சு. பகவானில் போய் வாங்கிட்டு வந்தேன். கேளம்பாக்கம் பகவான் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவாங்க அப்பப்போ. ஏன்னா வேற எங்கேயுமே மீன் வாங்க முடிய மாட்டேங்குது, பயமாக இருக்குது எனக்கு. இங்கே சென்னை வந்ததுலேருந்து மீன் வாங்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. நெய்வேலினா கடலூர் மீன் வரும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு அது சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு பழக்கமாயிடுச்சா. திடீர்னு சென்னைக்கு வந்துட்டு நாங்கள் குடி வந்த உடனே இங்கே இருக்கிற மீன்லாம் எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. சிக்கனு மட்டன்லாம் சூப்பராக இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஃபிஷ் மட்டும் எனக்கு வந்து வாட்டமாக வரமாட்டேங்குது. அது சாப்பிட்றதுக்கு அது ஒரு வேறு டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. எங்கே வாங்கணும் என்னன்ட்டு உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கூட சொல்லுங்கள். நாங்கள் அங்கே போயிட்டு வாங்கிட்டு அதை ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இங்கே கேளம்பாக்கம் ஃபுல்லாகவே நான் வாங்கி பார்த்துட்டேன், எனக்கு வந்து வயிறு ஏதாவது செய்யுது, இல்லைனாக்கா டேஸ்ட்டு மாறுது, அதனால் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பகவானில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கோவளத்தில் வாங்கினேன், அது நல்லா இருந்தது. கோவளம் ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்கினோம்னா அங்கே பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, கோவளத்தில் பீச்சில், அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி நார்மல் கடைகள்லாம் நல்லா இல்லை. இப்போ போயிட்டு நான் மார்க்கெட்டில் போயிட்டு ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு சூப்பராக ஒரு மீன் குழம்பு வைக்கலாம். அது மாதிரி ஃபிஷ் ஃப்ரை, ஃபுல் மீனை போட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். கட் பண்ணாமல் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். முழுசு முழுசாக கட் பண்ணி முழுசாகவே எடுத்து வந்திருக்கேன். நடுவில் கட் பண்ணாமல் சின்ன பீஸ் போடலை. இப்போ நம்ம வந்து குழம்புக்கு மட்டும் சின்ன பீஸ் போட்டு குழம்பு வச்சுருவோம். முழு முழு மீனாக கொஞ்சம் எடுத்து சூப்பராக ஒரு கிரில்டு ஃபிஷ்ஷு பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் என்ன பாருங்கள், வேடிக்கை பார்க்குறோம். இது என் பேரை சித்தார்த் சொல்லு. உன் பேர் என்ன?
Siddharth.
I am Siddharth.
I am Siddharth.
நீ எங்கே படிக்கிற சொல்லு. நீ எங்கே படிக்கிற?
First standard.
First standard. அது எந்த ஸ்கூலில் படிக்கிற?
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்ல, செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
பாருங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், ஒரு ஸ்டாண்டர்டே மறந்துட்டான். செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல எந்த ஸ்கூலில் படிக்கிற?
Christ school.
கிரைஸ்டூட் ஸ்கூலில் படிக்கிறான் அவன். வந்து நான் அப்படியே ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நடு நடுவில் கீறிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து குழம்புக்குன்னா அப்படியே கட் பண்ண பாகத்தை அப்படியே அப்படியே கட் பண்ணி நம்ம குழம்புக்கு போட்டுக்கலாம். வறுக்கிறதுனா அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு, கொஞ்சம் குழம்புக்கு. அப்படியே வாஷ் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு. கட் பண்ணியிருந்தாலுமே இந்த செதில் கொஞ்சம் இருக்கும், அதை ஃபுல்லாக அப்படியே எடுத்துடணும். இல்லைன்னா குழம்புல போயிட்டு கலந்துரும். நம்ம குழம்புல இருந்துச்சுன்னா அப்புறம் பசங்களாம் சாப்பிடும்போது அப்படி கிடைக்கும். அதனால கொஞ்சம் அப்படி இப்படி எடுத்து விட்டுருணும். அதை இந்த கழுத்துக்கிட்ட இருக்கும், கரெக்டாக செக் பண்ணிங்களா? இந்த வால்கிட்ட இந்த கழுத்து பகுதியிலலாம் கொஞ்சம் வந்து இந்த செதிலை எடுக்காமல் விட்டுருப்பாங்க. நம்மளும் அலட்சியமாக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே குழம்புல போயிட்டு இந்த செதில் விழுந்துடும். சாப்பிடும்போது நம்மளுக்கு தொண்டையில் அடைச்சிக்கும். இந்த சைஸு சின்ன மீனெல்லாம் நான் வந்து இப்போ குழம்புக்கு கட் பண்ணிக்கிறேன். பெருசாக வந்து கிரில்டு பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி கட் பண்ண இடத்துல கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிசர் வாங்கிக்கோங்க, மீன் வெட்டுறதுக்கு நல்லா வெட்டுது. சூப்பராக வெட்டுது பாருங்கள், பிசுறு இல்லாமல் வெட்டுது, அழகாக வெட்டிடும். மட்டன் சிக்கன் எல்லாமே இதில் வெட்டும். சூப்பராக இருக்கு பாருங்க பீஸு. இதை வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம். ஏன்னா குழம்புல போட்டால் எங்கள் வீட்டில் அவ்வளோவா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஃப்ரை பண்ணால் தான் அது சாப்பிடுவாங்க. இதுவே சூப்பராக நிறைய ஆயிடுச்சு பாருங்கள். இது குழம்புக்கு ஒரு 4 பீஸு வெட்டிட்டேன். வறுக்கிறதுக்கு ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு ஒரு 3 பீஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வச்சாச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கிடைக்கலன்னா மட்டும்தான் நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலு, கடலெண்ணெய் எல்லாமே ஊற்றணும். மீன் குழம்புனா நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். கேரளா சைட்லலாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சொந்தமாக நம்ம அரைச்ச தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், அப்போ தான் அது மணமாக இருக்கும். கடையில் வாங்கின தேங்காய் எண்ணெய்னா சுத்தமாக நல்லா இருக்காது. நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றணும் மீன் குழம்புனா, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து சாதாரணமாக என்ன போடுவாங்க அப்படின்னாக்கா வெந்தயம் மட்டும் போடுவாங்க. நீங்கள் வந்து கடுகு, வெந்தயம், சோம்பு மூணுமே கலந்து போட்டு பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அது மாதிரி அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு அரை ஸ்பூன்.
போட்டு தான் தாளிக்க போகிறேன். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 200 கிராம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 3ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சட்டி சூடாக தான் லேட்டாகும். சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கும் சூடு ரொம்ப நேரத்துக்கு. நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த வெங்காயம்லாம் தீஞ்சு போயிடும். வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்து கூடவே கருவேப்பிலை போட்டுருவோம். நல்லா கழுவிட்டு போடணும் கருவேப்பிலையெல்லாம். கடையில் வந்து மண்ணில் போட்டு வச்சுருவாங்க. நம்ம தான் நல்லா வாஷ் பண்ணிட்டு போடணும். கொஞ்சம் நிறையவே போடலாம் கருவேப்பிலை. எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 5 தக்காளி எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து அப்படியே கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்காது. கையால் கரைச்சிட்டு இதை வந்து அதில் ஊற்ற போகிறோம். இது வந்து கையால் நல்லா கரைக்கணும். மிக்சியில் போட்டால் கூட ரொம்ப கூழ் மாதிரி அரைச்சிடாதீங்க. 1 2 அப்படி போட்டு அடிச்சுட்டு ஊற்றுனா குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சி கையாலே கரைச்சிட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் சீக்கிரமாக மசிஞ்சு குழம்போட சேரும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குழம்பு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். சில பேர் குழம்பு வச்சாங்கன்னா தண்ணியாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மீன் குழம்புனாலே சாதத்தில் ஒட்டணும். தண்ணியாக இருந்தால் மீன் குழம்பு நல்லா இருக்காது. ஓவர் திக்காகவும் இருக்கக்கூடாது, ஒரே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் இந்த தக்காளியெல்லாம் அரைச்சி போடும்போது நல்லா அழகாக வந்துடும், குழம்பு சூப்பராக வந்துடும். இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே இப்போ சேர்க்க போகிறோம். மஞ்சப்பொடி வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா மீன் குழம்புக்கு கொஞ்சம் நிறையா தான் போடணும். நான் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது தான், மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஆத்திரும், கவுச்சி தன்மையை எடுத்துரும், ஃபுட் பாய்சனெல்லாம் எடுத்துரும் மஞ்சப்பொடி. இப்போ வந்து தேவையான அளவு குழம்பு மிளகாய் பொடி தான் நான் போடுறேன். நான் கலருக்காக வேணால் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனு, அதனால் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு இதால் போடுறேன். பத்தலை அப்படின்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடரு. குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் கலர் நல்லா வரும். கலருக்காக மட்டும்தான் இது, மற்றபடி வேறு எந்த யூஸுமே கிடையாது. காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். இந்த குட்டி ஸ்பூன் அப்படிங்கிறதால ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் போடுறேன். இது ஒரு சின்ன டீஸ்பூன். இது இதால் ஒரு பெரிய ஸ்பூனாக தான் ஒரே ஸ்பூன் போடுங்க. குழம்பு மிளகாத்தூளை குறைச்சிட்டு போடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க காரம் அதிகமாயிரும். இது எதுக்கு போடுறதுன்னா கலர் நல்லா இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சிடணும் பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம், ஏன்னா பொடி வந்து தீஞ்சு போயிடும். புளி கரைச்சி ஊற்றிட்டு கூட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போடலாம். அது அது அப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். இப்போவே சூப்பராக இருக்குது இது. புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி அதிகமாக போட்டால் குழம்பு நிறையா இருக்கும், கொஞ்சமாக போட்டால் கொஞ்சமாக இருக்கும். ஏன்னா புளிக்கு அதிகமாக போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போடும்போது நிறைய குழம்பு வரும். கொஞ்சம் குழம்பு வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சமாக புளியை போட்டுக்கணும், அவ்வளோதான். புளியை ஒரு 2 தடவை இல்லைன்னா 3 தடவை நல்லா கரைச்சி அந்த புளிப்பு தன்மையை பூராத்தையும் நம்ம எடுத்துடணும்னா புளியை வேஸ்ட்டாக போயிடும். புளிலாம் எக்கச்சக்க காசாக இருக்குது. சூப்பராக ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு. அதுக்கு தான் வந்து நம்ம இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். போடலன்னா பரவாயில்ல, ஆனால் அட்ராக்டிவாக இருக்கும். கடையெல்லாம் வாங்கினா குழம்பு அப்படியே ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ரொம்ப திக்காக இருக்குது, கொதிச்சு வரும்போது ஓவராக திக்காயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த திக்னஸ் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. தேங்காய் போடாமையே எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் போட போகிறேன், அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கணும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம இதுக்கு மசாலா தடவி வச்சுருவோம். என்ன மசாலா போட போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து குழம்பு மிளகா பொடி தான் போட போகிறேன். அப்போ தான் ஒட்டும் நல்லா. வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டிங்க வச்சுங்களேன், வறுக்கும் போது எது என்ன செய்யுது, எண்ணெயில் ஓடி போயிடும். அதனால் குழம்பு மிளகாத்தூள் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம், போதும்.
அது மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டு போடுறேன். இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அதுவும் கலருக்காக தான் சொல்கிறேன் நான். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிப்போம். ஃபஸ்ட்டு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. மீனில் நல்லா பூசி விட்டுருவோம். நம்ம இந்த கட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுலேயும் நல்லா பூசி விட்டுருவோம். தான் உப்பு காரம்லாம் ஏறும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசாலா தடவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சாக்கா நல்லா டேஸ்ட் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். நான் வழக்கமாக அது ஃப்ரீசரில் தான் போட்டுருவேன். இப்போ தான் வெயிலில் வச்சேன் கொஞ்சம் நேரத்துக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப திக்காயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். உப்பு காரமாக செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கேன், இதை போட போகிறேன். தேங்காய் போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் காரம் உப்புலாம் செக் பண்ணாதான் நம்மளுக்கு சரியான காரம் உப்பெல்லாம் தெரியும். ஏன்னா நம்ம முன்னாடியே செக் பண்ணி போட்டிருப்போம். தேங்காய் போட்டதுக்கு அப்புறமும் ஒரு தடவை நம்ம செக் பண்ணணும். ஏன்னா அது ஒரு ஸ்வீட்னஸ் கொடுத்து அது ஒரு சேஞ்ச் பண்ணி விட்ரும் டேஸ்ட். வந்துருச்சு. நம்ம வந்து மீனை போட்டுருவோம். மீனை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். நீங்கள் ஹைலே வச்சுருந்தீங்கன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். மல்லித்தழையும் தூவிட்டு மூடிடுவோம்.
அப்படியே சிம்மில் இருக்கட்டும். பச்சை மிளகாயும் போட்டே சிம்மில் வைக்கிறேன். லாஸ்ட்டில் போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா முன்னாடியே போட்டிங்கன்னா வதங்கின மாதிரி இருக்கும், லாஸ்ட்டில் போடும்போது கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்காக நான் இப்போ போட்டுக்கிறேன். இது விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா தேவைப்படாது. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஆஹா, சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. அதுக்கு தான் சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இதெல்லாம் சங்கரா மீனுக்கு அதுக்கும் உடஞ்சி போயிடும். இப்போ லாஸ்ட்டில் கருவேப்பிலை கொத்தமல்லி லைட்டாக தூவிட்டு வச்சிருவோம். அடுத்தது நம்ம ஃபிஷ் கிரில் பண்ணிடலாம். கிரில்டு ஃபிஷ்ஷு இப்போ நான் பண்ண போகிறோம். சூப்பர்பாக இருக்குது, செம்மையாக இருக்கா? இருங்க காமிக்கிறேன் மீனை. செம்மையான சூப்பரான டேஸ்டான சங்கரா மீன் குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் உப்புலாம் கொஞ்சம் பக்குவமாக போடுங்க. ரொம்ப உங்களுக்கு டேஸ்ட் வரலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா என்னோட குட்டி அட்வைஸு, கொஞ்சோண்டு வெள்ளைத்துண்டு போடுங்க. இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். செம்ம டேஸ்டான மீன் குழம்பு ரெடி. அடுத்தது நம்ம கிரில்டு ஃபிஷ் பண்ணிடுவோம். டேஸ்ட் வரல டேஸ்ட் வரலன்னுவாங்க நிறைய பேர். ஏன்னா எண்ணெயை கம்மியாக ஊற்றி வச்சு விட்ருவாங்க. அப்படியே வச்சு விட்ருவோம். ரெண்டை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா ரெண்டை ஃப்ரை பண்ணலாம். ஏன்னா மொத்தமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகும். சூப்பராக ஒரு கிரில்டு ஃபிஷ் பண்ணியாச்சு. ஹாய், சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. மீன் குழம்பு வச்சுட்டேன், fish fry பண்ணிட்டேன், சாதம்லாம் ரெடியாக இருக்குது. போயிட்டு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டு வந்துடுறேன். அங்கிள், ரெக்கியை, சித்துவை எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிட்டு வர போகிறேன். போயிட்டு வரேன், பாய்.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவனே வீடியோவை முடிச்சிட்டான். பாய் சொல்லு, பாய்.
பாய். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.
அவ்வளோதான். மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி fish fry பண்ணோம், கிரில்டு ஃபிஷ்ஷு, அதுவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.